தளபதி கிட்ட ஓ பன்னீர்செல்வம் கிட்டத்தட்ட 20 நிமிஷம் போன்ல பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். தவெக கூட கூட்டணி வைக்கிறது சம்பந்தமா OPS தளபதி கூட போன்ல பேசினதா சொல்லப்படுது. டிடிவி தினகரனும் OPSும் அதிமுக மற்றும் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில வந்துட்டாங்க. முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை எங்களால் ஏற்க முடியாது அப்படிங்கிறத திட்டவட்டமா அறிவிச்சாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல திமுக கூட கூட்டணி வைக்கலாமா இல்ல TVK கூட கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு OPS அவரோட ஆதரவாளர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. அவர் கூட இருக்க நிறைய பேர் தவெக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு விருப்பம் தெரிவிச்சாங்க. OPSும் பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட முடிவை அறிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில தவெக கூட்டணி வைக்கிறது சம்பந்தமா ஓ பன்னீர்செல்வம் தளபதி கிட்ட போன்ல பேசினதா ஒரு தகவல் வெளியில வந்திருக்கு. தளபதியும் ஓ பன்னீர்செல்வமும் ரொம்ப நேரம் போன்ல பேசுனதா சொல்றாங்க. ஸோ இந்த நியூஸை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா கூட்டணி உறுதியாயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. OPS மாதிரி டிடிவி தினகரனும் தளபதி கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ பொங்கலுக்கு அப்புறம் பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. தளபதி இப்போ ஜனநாயகன் படத்தோட இசை வெளியீட்டு விழாக்காக மலேசியா போயிருக்காரு. இன்னைக்கு மிக பிரம்மாண்டமா இந்திய சினிமாவே இதுவரைக்கும் காணாத அளவு இந்த இசை வெளியீட்டு விழா நடக்க இருக்கு. இப்பவே மலேசியால திருவிழா மாதிரி கொண்டாட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில இருந்து எக்கச்சக்கமான பேர் மலேசியா போயிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். சேஃபா நிகழ்ச்சியை முடிச்சிட்டு வாங்க. தளபதியும் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி ரிட்டர்ன் தமிழ்நாடு வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இன்னொரு பக்கம் ஜனநாயகம் படத்தை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு ஒரு குரூப் வேலை செஞ்சுட்டு இருக்கு. இந்த குரூப் யாரு அப்படிங்கிறத பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தளபதிக்கு போட்டியா பராசக்தி படத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பராசக்தி படத்துக்கு கிட்டத்தட்ட 640 ஸ்கிரீன் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு நேற்று ஒரு செய்தி சோசியல் மீடியாவில் பரவ ஆரம்பிச்சது. ஜனநாயகன் படத்துக்கு 500க்கும் கம்மியான தியேட்டர்களை தான் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனா இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேக்கான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ வரைக்கும் எந்த படத்துக்கும் எவ்வளவு ஸ்கிரீன் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு அபிஷியலா எந்த ஒரு அப்டேட்டுமே வெளியில வரல. இப்பவே ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க, பராசக்தி படம் தான் ஜனநாயகன் படத்தை விட மேல் அப்படின்னு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.